இஸ்ரேல் தொடர்பாக அவர் எடுத்த, அதாவது வந்து பலஸ்தீனத்தை அங்கீகரித்த நடவடிக்கையும் இஸ்ரேல் வந்து கனடாவை ஒரு எதிரியாக, கனடாவை என்பதை விட மாக்கானியையும் லிபரல் கட்சியையும் ஒரு எதிரியாக இஸ்ரேலிய பிரதமர் அவர்களே நெத்தன்யாகு அவர்களே குறிப்பிடுகின்ற நிலையில், அதே போன்று அவருடைய அமைச்சரவையில் முக்கிய பொறுப்பு வகிக்கின்ற அமைச்சரான கரி ஆனந்தசங்கரி மீது வருகின்ற புகார்கள் தொடர்பான விடயத்தில் அவர் சார்பான நடவடிக்கைகளை எடுப்பது தொடர்பான விவகாரங்களில் அவர் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதும் அவர் மீதான ஒரு அழுத்தத்தை கொடுத்து வருகின்றது. மாக்கானியின் தலைமை என்பதை நீங்கள் ஒரு விடயத்தில் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்னவென்று சொன்னால், இது ஒரு புதிய ஒரு அரசியல் தலைமையை அவர் ஏற்கின்றார். அவர் அரசியலுக்கு பரிச்சயம் இல்லாதவர். அதே நேரம் அவர் வந்த நேரம் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு வரி விதிப்பை மேற்கொண்டதும் அந்த வரி விதிப்பிற்கு எதிராக கனடாவை வேறு திசை நோக்கி நகர்த்துவதாக அவர் கொண்டு செல்வது என்பது நிச்சயமாக அவருடைய புதிய பாணியாக கையாளப்படுவதுடன் அல்லது கணக்கிடப்படுவதுடன் மற்ற தலைவர்களும் அதற்கு கனதி கொடுக்கின்றார்கள். எனவே ஒரு புதிய தலைமைத்துவத்தை உருவாக்குகின்ற முயற்சியில் மாக்கானி அவர்கள் தொடர்ந்தும் ஈடுபட்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் பேச்சுக்களை நடத்துவதன் மூலம் காணப்படும் ஒப்பந்தங்கள் அல்லது எட்டப்படும் இலக்குகள் என்பன தடைகளை அகற்றுவதற்காக இருக்க வேண்டும் என்றால் அடுத்த பதவியை மாக்காணியவர்கள் அல்லது அடுத்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டுமானால் இந்த விடயங்களில் தான் சாதிக்க முயன்றவை சாத்தியமானவை என்பதை நிரூபிக்க வேண்டியது இருக்கின்றது. எனவே அவர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் ஒரு இன எதிர்ப்பு நடவடிக்கைகள். அவர்கள் வந்து ஒரு சாதாரண போலீஸ் படை போன்று செயற்படுவதாக இல்லை. கைகள் கால்களில் விலங்குகளை போடுவதும், முரட்டுத்தனமாக மக்களை பிடிப்பதும், தொழிற்சாலைகளில் சென்று பரிசோதனைகளை மேற்கொள்வதும் போன்ற அந்த ஒரு இனவாத மாறுகைக்குள் உட்பட்டவர்களாக மாறியிருக்கின்றார். ஒரு இன எதிர்ப்பும் நிற எதிர்ப்பும் மத எதிர்ப்பும் அமெரிக்காவில் தலை தூக்கி நிற்கின்றது என்பதை நாங்கள் மறுதளிக்க முடியாது.
வணக்கம் நேயர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் மற்றும் ஒரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சமகால முக்கிய நிலவரம் தொடர்பாக பேசுகின்ற நிகழ்ச்சியில் இன்று தற்பொழுது மார்க் கார்னி அவர்கள், கனேடிய பிரதமர், இங்கிலாந்துக்கு சென்றிருக்கின்றார். இங்கிலாந்தில் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் பல விடயங்களை கலந்து ஆலோசிக்கின்ற ஒரு தளமாகவும் இந்த தளத்தை அவர் பயன்படுத்த இருப்பதாக அறிவிக்கப்படுகிறது. குறிப்பாக லண்டனில் ஐக்கிய ராச்சியம் மற்றும் ஆஸ்திரேலியா, டென்மார்க், ஸ்பெயின் மற்றும் ஐஸ்லாந்து தலைவர்களை சந்திக்க இருக்கின்ற கார்னி யுக்ரைன் போர் மற்றும் இஸ்ரேல் மற்றும் ஆர்டிக் பாதுகாப்பு தொடர்பாக பேச இருக்கின்றார். அதோடு வர்த்தக உறவுகள் தொடர்பாகவும் கூடுதலான பேச்சுவார்த்தைகளில் அவர் கலந்து கொள்ள இருப்பதாக அறிவிக்கப்படுகிறது. இந்த விடயங்கள் என்பது கன்சர்வேட்டிவ் கட்சியை பொறுத்தவரையில் விமர்சனத்துக்கு உள்ளாக்குகின்ற விடயமாக கருத்துக்களை வெளியிடுகின்ற ஒரு நிலையும் காணப்படுகிறது. மாகாணியினுடைய இந்த செயற்பாடுகள் கனடாவுக்கு எந்த முடிவுகளையும் பெற்றுத்தரப் போவதில்லை என்று கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் பியர் பொலியே தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் விமர்சனங்களுக்கு மத்தியில் அவருடைய நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அண்மையில் மெக்சிகோவுக்கு சென்றிருந்தார். பின்னர் ஒட்டோவாவில் இந்தோனேஷியா தரப்பை சந்தித்து பேச்சுக்களில் ஈடுபட்டிருந்தார். இந்தோனேஷியா தரப்போடு பேசப்பட்ட விடயங்களில் இருந்து பல்வேறு வர்த்தக நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்படும் என்ற உறுதிப்பாடு கிடைக்கப்பெற்றிருப்பதாக அறிவிக்கப்படுகிறது. தற்பொழுது அமெரிக்காவினுடைய நகர்வுகளுக்கு ஏற்றாற்போன்று கனடா செயற்படுகின்ற இந்த விதம் என்பது உலக நாடுகள் மத்தியில் கனடா மீது மற்றுமொரு தலைமைத்துவ பண்பை வளர்த்திருக்கின்ற ஒரு நாடாக கனடாவை இனம் காட்டியிருக்கின்றது. அத்தோடு கனடாவினுடைய செயற்பாடுகள் ஒரு நாட்டில் மட்டும் தங்கியிருக்காமல் பல நாடுகளோடு வர்த்தக உறவுகளை மேம்படுத்தக்கூடிய ஒரு தளத்தையும் உருவாக்கி இருப்பதாக கூறப்படுகிறது. நேற்று வெளியிடப்பட்ட தகவலின் அடிப்படையில் சீனாவோடும் சீன ஜனாதிபதியை அவர் வெகு விரைவில் சந்திக்க இருப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் இந்த ஐக்கிய நாடுகள் கூட்டத்தொடரில் இடம்பெற்ற சந்திப்புகளின் போது ஏற்பட்டிருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. குறிப்பாக சீனாவினுடைய வாகன உற்பத்தி துறை துறையை கனடாவுக்கு கொண்டு வருவது தொடர்பாகவும் பேச்சுக்கள் இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போதைய காலகட்டத்தில் இது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் அடுத்த நாளே இப்பொழுது லண்டனில் இந்த பேச்சுவார்த்தைகளில் பல நாட்டு தலைவர்களோடு அவர் பேசுகின்றார். இதுவும் ஒரு முக்கியமாக பார்க்கப்படுகின்ற தருணத்தில் இந்த விஜயம் தொடர்பாக நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியில் பேச இருக்கின்றோம். மறுபுறத்தில் அமெரிக்க ஜனாதிபதிக்கான அழுத்தங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. அவர் நோபல் பரிசை பெற்றுவிட வேண்டும் என்ற கனவில் இருந்தாலும் பலரும் அவருக்கு அந்த வாய்ப்பு இல்லை என்ற ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மருந்து பொருட்களுக்கான நூறு வீத வரியை அவர் இன்றைய தினம் அறிவித்திருக்கின்றார். இதன் காரணமாக அமெரிக்காவில் மேலும் சிக்கல் நிலை உருவாகும் என்ற ஒரு விடயத்தை பல பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். பணவீக்கம் அதிகரிக்கப் போகின்றது போன்ற செய்திகளும் வெளிவருகின்றன. வணக்கம் சுரேஷ்.
வணக்கம். வணக்கம் ராம், வணக்கம் நேர்களே.
ஆமாம், வெளிநாட்டு தலைவர்களுடனான சந்திப்பு என்பது இன்றைய காலகட்டத்தில் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இலங்கை ஜனாதிபதி கூட விரலுக்கேற்ற வீக்கம் என்பது போல தற்பொழுது ஜப்பானுக்கான பயணத்தை நியூயார்க்கை முடித்துக் கொண்டு அவர் சென்றிருக்கின்றார். இதே போன்று இப்பொழுது உலக தலைவர்கள் தங்கள் நாடுகளை வளம்படுத்துவதற்கு குறிப்பாக பொருளாதார ரீதியில் முன்னேற்றுவதற்கான முனைப்புகளில் ஈடுபடுகிறார். கனடா பிரதமரினுடைய இந்த நடவடிக்கை என்பது உங்களால் எவ்வாறு பார்க்கப்படுகிறது? கன்சர்வேட்டிவ் கட்சி வைக்கின்ற விமர்சனம் என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கிறதா?
ஆம், நிச்சயமா ராம். அதாவது வந்து மார்க் கார்னி அவர்கள் தற்பொழுது ஒரு நெருப்பாற்றை கடக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றார் தனது தலைமைத்துவம் தொடர்பாக. இதற்கான காரணங்களாக பலவும் அமைந்திருக்கின்றன. அவற்றில் முக்கியமான காரணமாக இந்த பொருளாதார நடவடிக்கைகளில் அவர் எடுக்கின்ற முயற்சிகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் குறித்த சந்தேகங்கள் குறித்த பார்வையை கன்சர்வேட்டிவ் கட்சி என்பது வெளியிட்டு வருகின்றது. அத்தோடு இஸ்ரேல் தொடர்பாக அவர் எடுத்த, அதாவது வந்து பலஸ்தீனத்தை அங்கீகரித்த நடவடிக்கையும் இஸ்ரேல் வந்து கனடாவை ஒரு எதிரியாக, கனடாவை என்பதை விட மாக்காணியையும் லிபரல் கட்சியையும் ஒரு எதிரியாக இஸ்ரேலிய பிரதமர் அவர்களே நெத்தன்யாகு அவர்களே குறிப்பிடுகின்ற நிலையில், அதே போன்று அவருடைய அமைச்சரவையில் முக்கிய பொறுப்பு வகிக்கின்ற அமைச்சரான கரி ஆனந்தசங்கரி மீது வருகின்ற புகார்கள் தொடர்பான விடயத்தில் அவர் சார்பான நடவடிக்கைகளை எடுப்பது தொடர்பான விவகாரங்களில் அவர் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதும் அவர் மீதான ஒரு அழுத்தத்தை கொடுத்து வருகின்றது. இந்த அழுத்தங்கள் எவ்வாறான நிலையில் கையாளப்பட போகின்றன என்பதை கட்டியம் கூறுவதாக அவரது நடவடிக்கைகள் அமைந்திருக்கின்றன. குறிப்பாக அவர் அந்த அழுத்தங்களில் குறிப்பாக கன்சர்வேட்டிவ் கட்சி விடுக்கின்ற அழுத்தங்களை அவர் கணக்கில் எடுக்கின்றாரா இல்லையா என்பது தெரியாத பொழுதிலும் அவரது பார்வை என்பது நிச்சயமாக இந்த பொருளாதார முன்னேற்றங்களில் எவ்வாறு மற்ற பெரிய நாடுகளுடன் இணைந்து செயற்படுவது என்பதில் இருக்கின்றது என்பது நிச்சயமாக தெரிகின்றது. இது ஏதோ ஒரு ஒரு இரவில் நடக்கக்கூடிய விடயம் அல்ல. இது ஒரு ஆண்டு அல்லது இரண்டு ஆண்டு எடுத்து நடக்கின்ற விடயத்தை உடனேயே அந்த பெறுமதி அல்லது அதற்குரிய பலாபலன்கள் வரவில்லை என்று கன்சர்வேட்டிவ் கட்சி கூறுவதை கூட நாங்கள் இருக்க முடியாவிட்டாலும் இதனுடைய அந்த விவகாரங்கள், அதாவது தொடர் பேச்சுக்கள், தொடர் பரிவர்த்தனைகள் போன்றவை இடம்பெறுவதற்கான சாத்தியங்கள், ஒப்பந்தங்கள் போன்றவை இடப்பட வேண்டிய தேவை ஒன்றை அது ஏற்படுத்தியுள்ளது.
ம்ஹும்.
இதன் மூலம் நிச்சயமாக அவர் தலைமை, அதாவது மாக்காணியின் தலைமை என்பதை நீங்கள் ஒரு விடயத்தில் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்னவென்று சொன்னால், இது ஒரு புதிய ஒரு அரசியல் தலைமையை அவர் ஏற்கின்றார். அவர் அரசியலுக்கு பரிச்சயம் இல்லாதவர். அதே நேரம் அவர் வந்த நேரம் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு வரி விதிப்பை மேற்கொண்டதும் அந்த வரி விதிப்பிற்கு எதிராக கனடாவை வேறு திசை நோக்கி நகர்த்துவதாக அவர் கொண்டு செல்வது என்பது நிச்சயமாக அவருடைய புதிய பாணியாக கையாளப்படுவதுடன் அல்லது கணக்கிடப்படுவதுடன் மற்ற தலைவர்களும் அதற்கு கனதி கொடுக்கின்றார்கள். எனவே ஒரு புதிய தலைமைத்துவத்தை உருவாக்குகின்ற முயற்சியில் மாக்காணி அவர்கள் தொடர்ந்தும் ஈடுபட்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அதற்காக அவர் பல சிரமங்களையும் தாண்ட வேண்டி இருக்கின்றது. குறிப்பாக குற்றச்சாட்டுகள், நான் குறிப்பிட்டது போன்ற குற்றச்சாட்டுகள் பலவற்றையும் கடந்து செல்ல வேண்டிய தேவையும் இருக்கின்றது.
சரி, இப்பொழுது இந்த யுக்ரைன் விவகாரம் மற்றும் பொருளாதார பிரச்சனை, அத்தோடு ஆர்டிக் பிராந்திய பாதுகாப்பு நிலவரம், இவை மிக முக்கியமான பேசுபொருளாக இன்றைய சந்திப்பில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கனடாவினால் இந்த விடயங்களில் என்ன செய்ய முடியும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
இல்லை, நிச்சயமாக உக்ரைன் போர் என்பது நேட்டோ சம்பந்தமான விடயமாக இருந்தால் கூட கனடாவின் பங்கு என்பது அங்கு சற்று அதிகமாக இருப்பதற்கு கனடாவின் துணை பிரதமராக இருந்து பிறகு போக்குவரத்து அமைச்சராக மாறிய கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் போன்றவர்கள் அந்த தேசத்துடனான உறவை கொண்டிருப்பதும் மற்றும் எட்டு லட்சம் பேரை தற்காலிகமாக கனடாவானது உள்வாங்குவதாக, போர் முடியும் மட்டும் உள்வாங்குவதாக குறிப்பிட்டு அவர்கள் பலர் கனடா வந்து கனடாவில் இருப்பது, கனடா மாத்திரமல்ல பல உலக நாடுகளும் இவ்வாறான அழைப்பை விடுத்திருந்தன இருப்பதும் அது தொடர்பான தொடர் எவ்வாறு செல்வது என்பதும் நிச்சயமான ஒரு தேவையாக இருக்கின்றது. அதேவேளை இந்த ஆர்டிக் பாதுகாப்பு என்பது நிச்சயமாக கனடாவை பொறுத்தவரையில் அதனுடைய பெரிய பரம்பரிய பிரதேசமாகவும் தற்பொழுது அமெரிக்காவும் ரஷ்யாவும் அதிகமாக அக்கறை கொண்டுள்ள பிரதேசமாகவும் அது மாறியுள்ளது. குறிப்பாக இதனூடாக ஒரு அந்த கடற்பாதை ஒன்றை துறக்கக்கூடிய வழிகள் கூட சில வேளைகளில் ஏற்படுத்தப்படலாம் என்கின்ற ஒரு நிலைப்பாடு எழுந்த பொழுதும் அது குறித்த உறுதியான தகவல்கள் இல்லை. இருந்த பொழுதிலும் இந்த பிரதேசத்தில் ஏற்படுத்தப்படக்கூடிய மாற்றங்கள் என்பன நிச்சயமாக உலக வரலாற்றில் அது வேறு, அதாவது வந்து ஒரு மாறு கருத்தை கொண்டு வரும். இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் அங்கே உள்ள கனிம வளங்கள் போன்றவை எல்லாம் எவ்வாறு பாவிக்கப்பட போகின்றன என்பது முக்கியமான விடயங்களாக இருக்கின்றன. எனவேதான் இந்த விடயம் என்பது ஒரு கவனத்தை பெற்ற விடயமாக இருக்கின்றது.
தற்பொழுது நடைபெறுகிற இந்த குளோபல் புரோகிரஸ் சப்மிட் என்ற மாநாடு உலக மேடைகளில் கனடாவுக்கு எந்தளவு முக்கியத்துவமானது என்று நினைக்கின்றீர்கள்?
இது நிச்சயமாக கனடா வந்து இப்பொழுது அதாவது வந்து அமெரிக்கா சார்ந்த நடவடிக்கைகளில் அது பெரிய பங்கை வகிக்காவிட்டாலும் அதனுடைய மற்ற அதாவது அந்த ஏனைய தரப்புகளான அல்லது ஏனைய ஆங்கில மொழி பேசுகின்ற நாடுகளான நாடுகளுடனான உறவு என்பது அதற்கு பலமானதாக இப்பொழுது இன்று பார்த்தீர்களானால் நிச்சயமாக பிரித்தானியாவின் பிரதமரும் ஆஸ்திரேலியாவின் பிரதமரும் இந்த பேச்சுக்களில் கலந்து கொள்ளப் போகின்றார்கள் இந்த மாநாட்டை தவிர. எனவே மகாநாட்டுடன் ஒட்டியதான அந்த கலந்துரையாடல்கள் என்பது முக்கியமானதாகவும், மற்றது வந்து மகாநாடு என்பது பொருளாதார மையம் நோக்கியதாகவும் இருக்கின்ற காரணத்தால் இப்பொழுது இவ்வாறு கூறலாம். ஆஹ் அதாவது வந்து இந்த அமெரிக்கா குறித்த தலைமை தொடர்பான சந்தேகங்கள் இவ்வாறான நடவடிக்கைகளை வலுப்படுத்துவதாகவும் உறவை வலுப்படுத்துவதாகவும் இப்பொழுது அவருடைய தேடல் என்பது பொருளாதார மற்றும் பாதுகாப்பு தேடல்களுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த ஆர்டிக் பாதுகாப்பு என்பதற்கு காரணம் குறிப்பாக இப்பொழுது நாங்கள் குறிப்பிட்டது போல இந்த இப்ப டென்மார்க் அதில் இந்த கிரீன்லாண்டை தாங்கள் திருப்பி கைப்பற்ற போகின்றோம் என்று அமெரிக்கா குறிப்பிட்ட விடயமாக இருக்கட்டும், அல்லது ரஷ்யா அதனுடைய உறுத்துரிமை பகுதியாக ப இடங்களை வைத்திருக்கின்றது, அதே போல நோர்வேக்கு இடம் இருக்கின்றது. எனவே இந்த இந்த டென்மார்க், நோர்வே, கனடா மற்றும் இந்த ரஷ்யா ரஷ்யா அமெரிக்கா போன்ற நாடுகளின் இந்த பங்குள்ள இடங்கள் எவ்வாறான செயற்பாட்டை மேற்கொள்ளலாம் என்பதை கனடா தான் தலைமை வகித்து செய்கின்ற ஒரு நிலைப்பாடு ஏற்படுமானால் அது நிச்சயமாக ஒரு ஆரோக்கியமான விடயம். அதே போன்றுதான் இந்த பொருளாதார முன்னேற்ற வசதிகள் என்பன தற்பொழுது விரிவுபடுத்தப்பட்ட பார்வையை கொண்டதாக அல்லது விரிவுபடுத்தப்பட்ட எல்லைகளை கொண்டதாக மாறியிருக்கின்றது. இதற்கு காரணம் அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகள். இந்த நடவடிக்கைகள் காரணமாக இவ்வாறான அதாவது பேச்சுக்களை நடத்துவதன் மூலம் காணப்படும் ஒப்பந்தங்கள் அல்லது எட்டப்படும் இலக்குகள் என்பன தடைகளை அகற்றுவதற்காக இருக்க வேண்டும் என்றால் அடுத்த பதவியை மாக்காணியவர்கள் அல்லது அடுத்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டுமானால் இந்த விடயங்களில் தான் சாதிக்க முயன்றவை சாத்தியமானவை என்பதை நிரூபிக்க வேண்டியது இருக்கின்றது. எனவே பொருளாதார நிபுணர் என்கின்ற வகையில் அவருடைய அந்த மூவ்ஸ், அதாவது அவருடைய நடவடிக்கைகள் வேறுபாடுடையவாக காணப்படுகின்றன. அவை நிச்சயமாக ஒரு ஆதரவு கொடுக்க வேண்டிய நிலையில் இருக்கின்ற காரணம் இந்த ஏற்றுமதி இறக்குமதிகள் என்பன வேறு சந்தைகளை நோக்கி செல்ல வேண்டிய தேவையை அமெரிக்கா என்பது திடமாகவே ஏற்படுத்திவிட்டது. நீங்கள் முதலில் உங்கள் அந்த சுருக்கமாக விடயங்களை குறிப்பிட்ட பொழுது குறிப்பிட்டது போல இந்த மருந்து போன்றவற்றிற்கெல்லாம் நூறு வீத வரிகளை கொண்டு வருவது என்பதெல்லாம் அந்த ஒரு புதிய களம். டைலனால் போன்றவற்றையெல்லாம் பாவிக்கக்கூடாது என்ற ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு பிராண்டே அவ்வாறு தடை செய்ய முயன்றது அல்லது அவர்கள் அதன் மூலம் அந்த அந்த பிராண்டிற்கான இந்த விற்பனையை பாதிப்பது போன்றவை எல்லாம் ஒரு பொருளாதார நோக்கம் என்பதை விட தனிப்பட்ட லாப நோக்கங்களை கருதி ஒரு வீதமாக இருக்கின்ற உலக பணக்காரர்களின் வளர்ச்சிக்காகவும் பங்கு சந்தையின் மாறுதல்களுக்காகவும் ஒரு அரசியல் தலைமை, அமெரிக்க அரசியல் தலைமை மேற்கொள்ளுகின்ற நடவடிக்கைகள் என்பன காத்திரமானவையோ அல்லது அங்கீகரிக்கப்படக்கூடியவையோ அல்ல. ஆனால் அவை நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே அதற்கான மாற்று திறமை என்பதும் மாற்று சக்தி என்பதும் தேவை.
சரி, இப்பொழுது இந்த நடவடிக்கைகள் என்பது ஏற்கனவே கூடுதலான பலன்களை தராது என்ற ஒரு விடயத்தை உலகம் அனுபவிக்க ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்காவில் உள்நாட்டில் இருப்பவர்கள் தாங்களே ஒரு வெறுப்படைந்தவர்களாக தங்களுடைய செய்திகளை வெளியுலகுக்கு காட்டுபவர்களாக மாறியிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் பொருளாதார நிபுணர்கள் பலரும் தொடர்ந்து பணவீக்கம் அதிகரிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளை இவை ஏற்படுத்துகின்றன. இந்த வரி விதிப்பை தொடர்ந்து அவர் அமுல்படுத்துகிறார், அக்டோபர் முதலாம் தேதியிலிருந்து அமுல்படுத்தப்படும் என்ற தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இந்த செய்தி என்பது மேலும் மேலும் அமெரிக்காவை பின்தள்ளக்கூடிய நிலைக்கு கொண்டு செல்லுமா, அல்லது டொனால்ட் ட்ரம்ப் நினைப்பது போன்று ஒரு தூர நோக்கில் இது ஒரு சிறந்த பெறுபேறுகளை பெற்றுத்தரும் என்ற நம்பிக்கையில் அவர் வெற்றி பெறக்கூடியவராக அவரை மாற்றும் என்று நினைக்கின்றீர்களா?
இல்லை, அவர் தனது இலக்கில் பயணிப்பதற்கான காரணம் அது தூர நோக்கில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்கான காரணம். ஆனால் இங்கே உள்ள விடயங்கள் ராம் ஒரு ப பலத்த சிந்தனைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கின்றன. குறிப்பாக இந்த இவர் இப்பொழுது தனக்குரிய ஒரு படை போன்றே ஒரு அமைப்பை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றார். ஐஸ் எனப்படுகின்ற இந்த குடியேற்றவாதிகளை வெளியேற்றுகின்ற ஒரு போலீஸ் படை, அவர்களுக்கான தனி முகாம், அவர்களுக்கான தனி சிறைக்கூடங்கள் போன்றவற்றை முயற்சி செய்து வைத்திருக்கின்றார். அவர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் ஒரு இன எதிர்ப்பு நடவடிக்கைகள். அவர்கள் வந்து ஒரு சாதாரண போலீஸ் படை போன்று செயற்படுவதாக இல்லை. கைகள் கால்களில் விலங்குகளை போடுவதும், முரட்டுத்தனமாக மக்களை பிடிப்பதும், தொழிற்சாலைகளில் சென்று பரிசோதனைகளை மேற்கொள்வதும் போன்ற அந்த ஒரு இனவாத மாறுகைக்குள் உட்பட்டவர்களாக மாறியிருக்கின்றார்கள். அதே போன்று இப்பொழுது இந்த இறந்த சால் இந்த சார்லி அவருடைய அமைப்பு என்பது சாதாரணமாக தங்களுக்கு ஒரு இருபதினாயிரம் சிறு கிளைகளை அமைக்க வேண்டும் என்கின்ற விருப்பை கொண்டிருந்த பொழுதும் அதற்குரிய விருப்பு என்பது ஐம்பத்தி நான்காயிரம் விண்ணப்பங்களை போட்டிருக்கின்றார்கள். அதாவது வந்து நூற்றி ஐம்பது வீதத்திற்கு மேற்பட்டவர்கள் அவ்வாறான தேவை இருக்கின்றது என்று காட்டியிருக்கின்றார்கள். எனவே ஒரு இன எதிர்ப்பும் நிற எதிர்ப்பும் மத எதிர்ப்பும் அமெரிக்காவில் தலை தூக்கி நிற்கின்றது என்பதை நாங்கள் மறுதளிக்க முடியாது. மறுபக்கமாக இவர்கள் மற்ற நாடுகளில் இருந்து சுரண்டிய மூளை வளங்களை இப்பொழுது பின்தள்ளி கொண்டிருக்கின்ற பொழுது அமெரிக்காவில் அதற்குரிய பிரதியீடுகள் இருக்கின்றதா என்றால் அறவே இல்லை. அவர்களால் அவ்வாறு வேலை செய்ய முடியாது. அமெரிக்காவில் இந்த ஒபிசிட்டி அதாவது வந்து பாரம், அந்த உடல் எடை கூடியோர் அல்லது உடல் எடையை தாங்க முடியாதவர்களின் தொகை சனத்தொகை என்பது ஒரு பெருமளவாக உள்ளதாக மாறி வருகின்றது. அதே போல இந்த ஃபுட் பேங்க் எனப்படுகின்ற அல்லது ஃபுட் ஸ்டாம்ப், உணவு முத்திரையை நாடி தங்களுடைய உணவு தேவைகளுக்காக இருக்கின்ற சனத்தொகை என்பதும் கூடி வருகின்றது. இவ்வாறான நிலையில் வேலை இழப்பு மற்றும் வேலை பெறும் சந்தர்ப்பங்கள் என்பன எல்லாம் இவர்கள் எதிர்பார்த்தது போன்று அல்ல என்பதை நிரூபித்த இயக்குநர்கள் எல்லாம் பதவி விலத்தப்பட்டார்கள். அதே போன்று தனக்கு பிடிக்காத கருத்துக்களை உண்மைகளை சொல்லுகின்றவர்களை விலத்தி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் செய்து வந்தாலும் அமெரிக்காவின் நிலை என்பது நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த அமெரிக்கர்களின் கருத்து வெளியீடுகள் என்பது ஒரு சாதாரண உதாரணமாக நாங்கள் பார்க்க முடியும் என்றால் பொருளாதார நிபுணர்களே கூறுகின்றார்கள் இது நடைமுறை சாத்தியமற்ற ஒரு விடயம் என்று. எனவே அவர் ஒரு அதல பாதாளத்திற்குள் அமெரிக்காவை இட்டுச் செல்கின்றார். அது நிச்சயமாக நான் குறிப்பிட்டது போல பொருளாதாரத்துக்கு மேலாக இந்த ஒரு இனவாத, மதவாத, நிறவாத வரிகளை கொண்டு வருகின்றது. குறிப்பாக இப்பொழுது அந்த எச் ஒன் பி ஒன் என்கின்ற விசாவிற்கு செல் ஒரு லட்சம் டாலர்கள் பணம் செலுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் எல்லாம் வைப்பது என்பது அவர் எவ்வளவுக்கு குடிவரவாளர்களை கட்டுப்படுத்த முடியுமோ அவ்வளவிற்கு கட்டுப்படுத்த முனைகின்றார்.
ம்ஹும்.
எனவே அவருடைய அதாவது முன்னுக்கு பின் புறனான நடவடிக்கைகளை மேற்கொள்வது என்பது நிச்சயமாக அமெரிக்கர்களை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு செல்ல போவதில்லை. ஆனால் அதே போன்று கனடா போன்ற நாடுகள் இனி அமெரிக்காவில் தங்கியிருக்க முடியாது என்கின்ற உண்மையையும் நாங்கள் உளமாற இருக்க வேண்டும்.
ஆமாம், இவ்வாறான ஒரு சூழல் காணப்பட்டாலும் அமெரிக்காவில் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு பதிலாக கனடாவிலும் விமர்சனங்கள் தெரிவிப்பவர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக அண்மையில் வட்டி வீத குறைப்பு மேற்கொள்ளப்பட்ட பொழுது கனடாவும் உணவு வங்கிகளில் நாடுவோரினுடைய எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கான ஒரு வழிவகையாக இவ்வாறான வட்டி குறைப்பை செய்கின்றது. அதே போன்று குடிவரவாளர்கள் மீது கூடுதலான கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட வேண்டும் போன்ற பல விடயங்களை முன்னிறுத்தி அமெரிக்கா எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு ஒத்திசைவாக தங்கள் மனப்பான்மையை வளர்க்கின்ற ஒரு கட்டம் கனடாவிலும் காணப்படுகிறது. அவர்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் பின்தள்ளலாமா அல்லது முற்றிலும் நிராகரிக்கலாமா?
இல்லை, அந்த கோரிக்கைகள் நியாயமானதா என்று பார்க்க வேண்டும். அதாவது ஒரு பரந்துபட்ட உலகத்திற்குள் உலகை வரவழைத்த இந்த சக்திகளே இப்பொழுது அந்த தங்களுடைய மாறுதல்களுக்காக, தங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக அவ- அவற்றை வெறுக்கின்ற பொழுது அது ஏற்புடையதா என்று கனடா விரும்பியேற்ற குடியேற்றவாதிகளை இப்பொழுது இல்லாமல் செய்வது என்பது, அதாவது இந்த ஆஹ், வி- விடயம் என்பது கன்சர்வேட்டிவ் சார்ந்த அல்லது பழமைவாதம் சார்ந்த விடயங்களாக மாறி வருகின்றன. இவை நிச்சயமாக ஒரு கட்டத்திற்கு மேல் செல்வதற்கு யாருமே அனுமதிக்க கூடாது. ஏனென்றால் அவை ஆபத்தாக முடியும். ஆபத்தாக முடிவது எவ்வாறுன்னு சொன்னால், நிச்சயமாக இந்த இரண்டாம் தர ப- பிரஜைகள், செகண்ட் கிளாஸ் சிட்டிசன் என்கின்ற ஒரு தரத்தை ஆம், கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியாக ந- கூட நாங்கள் இதனை பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே அவ்வாறான நடவடிக்கைகள் அனுமதிக்கப்பட முடியாது என்பதுதான் உண்மை.
நன்றி சுரேஷ், நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு. மீண்டும் நாங்கள் விரிவாக மற்றொரு நிகழ்ச்சியில் பேசுவோம்.
நன்றி ராம், நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.